அனைவருக்கும் வணக்கம். உணவும் உணர்வுல இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சமையலுக்கு தேவையான அத்தியாவசியமான maligai பொருட்கள் என்னென்ன அப்படின்றது தான். பொதுவாக காலையில் எந்திரிச்சோன்னே இன்னைக்கு என்ன நம்ம சமைக்கிறது அப்படின்றது சமைக்கிறவங்களுக்கு பெரிய டாஸ்க் அப்படின்னே சொல்லலாம். டக்குன்னு நமக்கு ஞாபகம் வராது. சில ஐட்டம் நம்ம வீட்லேயும் இருக்கும், சிலது நம்ம வாங்கணும், ஆனால் வீட்டில் இல்லை, என்ன சமைக்கலாம் அப்படின்ற ஒரு கேள்வியும் நமக்குள்ளே வரும். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு குறிப்பாக இதெல்லாம் வந்து அத்தியாவசியமான பொருட்கள், இதெல்லாம் நம்மக்கிட்ட இருக்கா, இந்த மாதத்துக்கு இதெல்லாம் நம்ம எதை வாங்கி வைக்கலாம் அப்படின்னு நீங்கள் ஒரு ஐடியா பண்ணிக்கோங்க. சில சமயங்களில் இதெல்லாம் நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னு தோணும், ஆனால் சில முக்கியமான விஷயமான பொருட்கள் நம்மக்கிட்ட இருக்காது. அதனால் அந்த டிஷ்ஷே நம்மளால் செய்ய முடியாமல் போயிடும். ஸோ இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் குறிப்பெடுத்துக்கோங்க. விதவிதமாக நீங்கள் சமைச்சு ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. இதில் maligai பொருட்கள், நவதானியங்கள், spices எல்லாமே இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.